சரி, என்ன பண்ணுறது?
Hello friends, JM Tamil Solar Tech குடும்பத்தில் அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து இது என்னென்ன ஒரு காரிப்பட்டிக்கு தான் வந்துருக்குறேங்க. ஒரு 400 400 650, இது வந்து 650 அடி 3HP போட்டுருக்குது வாட்டர் கூலிங். இது வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர் போட்டுருக்கிற அப்படி அண்ணா தான் ரொம்ப நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ண அப்படி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறக்கிறதுக்கு வந்துக்கிறேங்க. ஒரு 400 450 எவ்வளோ வேணும்னா இறக்கலாம். ஓகேங்களா, 600 அடி வரைக்கும் இறக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம முதன்முறை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஆயில் மோட்டர் வச்சுங்கிற அப்படி ஒரு ஆயில் மோட்டர் தான் போட்டுருந்தேன் அப்படி. இப்போ வந்து சோலாரில் போட்டுக்கலாம்னா 5 பேனல் 580 வந்து வாட்ஸு டாப்கான் 5 பேனல் போட்டுக்கிறோம். ஓகேங்களா, இங்க பாருங்க, போட்டு செட் பண்ணியாச்சு. 5 பேனலில் போதிக்கும். மலை பிரதேசம் சென்ட்ரல் ஓப்பன் விட்டு போட்டுருக்குது. ஓகேங்களா, வீடியோ பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, நிறைய வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நம்மளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுல கிராமத்தில் விவசாயத்துக்கு தானே யூஸ் பண்ணுறாங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நிறைய பேருக்கு ஷேர் ஆச்சுன்னா யாரோ ஒரு விவசாயத்துக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ வருதுங்க.
கம்மியாக வருதா?
ஆமாம்.
ரிவேர்ஸ் வருதுன்னு அர்த்தம்.
வேலை இருக்குதா? என்ன வேலை?
அண்ணா ஓகேவா? அண்ணா உங்கள் பேர்?
முத்துக்குமார்.
முத்துக்குமார்.
ஆமாம்.
SOLAR போட்டுங்களா?
ஆமாம்.
5 பேனல் போட்டு ஒரு 450 அடி இறக்கினுக்கிறேங்க.
ஆ சூப்பருங்க. சூப்பர்.
ஓகேவா? என்ன ஊர்?
சூப்பர். காரிப்பட்டிங்க.
காரிப்பட்டியா?
ம்.
சேலம். ஆ ஓகேங்களா, திருப்தியாக இருக்கா?
சேலம். ம் ஓகே.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போட்டுன்னு தான் இருக்குது. 3600 RPM இது வரும். ஆனால் வந்து 2500 கம்மியாக தான் இதாகுது. இன்னும் இதுக்கு போது சரியாக வரும், அதிகமாகும்.
ம். அதான்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா இது ஆப்பு.
ம்.
இது கீழே ஆஃப் பண்ணுங்க.
இது வந்து ஆஃப் பண்ணுறதுங்களா?
ஆ அப்படி ஆஃப் பண்ணிடு.
ஆ.
ஆஃப் ஆகிடுச்சா?
ஆஃப் ஆயிடுச்சு.
அப்படி வேணும்னா லாஸ்ட்டானா இதை ஆஃப் பண்ணிடணும்.
ஓ, இதை ஆஃப் பண்ணிவிட்டு
இதுவும் ஆஃப் பண்ணிடணும். இதில் மழைகள் வந்துச்சுன்னா ஆஃப் பண்ணிடு. ஆ அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடு.
இதை ஆஃப் பண்ணுறது. ஓகே.
அப்படி இருக்கும் நேரம்.
ம்.
இப்போ அதை ஆன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதை ஆன் பண்ணு, நல்லா ஆன் பண்ணிடுங்க. ஆ ஓகே, இருங்க கொஞ்ச நேரம்.
ஆன் பண்ணியாச்சு.
இதெல்லாம் வந்துட்டு ஒரு 2 செகண்டு.
ஓ, இதெல்லாம் வந்துட்டு வாட்டி.
ஆமாம்
ஓ, அதுக்கப்புறம் இதை ஆன் பண்ணணும்.
ஆமாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா டாப்கான் இது 580 வாட்ஸ் பண்ணுது 5 பேர். இப்போ வந்துருச்சா?
ம்.
கொஞ்ச நேரம் விட்டு இது இழுத்து விட்டுங்க.
ஆ.
ஆ,
அவ்வளோதான். ஓகேவா? கொஞ்ச நேரம் விட்டால் அது ஓடிக்கும்.
அதே ஓடிக்கும்.
ஓடிக்கும், அவ்வளோதானே.
ஓகே.
அந்த பச்சை கலர் இருந்துச்சுன்னா மோட்ரு ஓடுதுன்னு அர்த்தம்.
ஆ,
மீதி எதனா ஒரு ஓடிச்சுன்னா தண்ணி ட்ரை ஆகிடுச்சுன்னா அதே ஆஃப் ஆயிரும்.
எது பச்சை கலர்னு?
ட்ரை ரன்னர் மூணாவது ரைட்டுனா ஆஃப் ஆயிரும்.
ஓ, தண்ணி ட்ரை ஆயிடுச்சுன்னா ஆஃப் ஆயிரும்.
ஆஃப் ஆயிரும், ஆஃப் ஆயிரும், அதே ஆஃப் ஆயிரும்.
அதே ஆஃப் ஆயிரும். ம் ம்.
தண்ணி இல்லைன்னா இல்லாத போகாதே சொல்கிறேன்.
ஆ, இப்போ தான் லைட் எரியுது.
ஆ ஓகே, இப்போ ஓடுது மோட்ரு.
ஓ, ஆ ஆ, மோட்ரு ஓடிச்சுன்னா இங்கே லைட் எரியும்.
ம், பச்சை கலர் எடுதுன்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு கலர் அடிச்சுன்னா இல்லை மோட்ரு ஓடுதுன்னு அர்த்தம்.
ஆ, சரி சரி சரி, ஓகே.
ஓகேவா?
ஆ சரி.
ம், ஓகேவா? கொஞ்ச நேரம் விட்டு தண்ணி அந்த ஆர்பிஎம் மேலே யாராக இருந்தால் தண்ணி அதிகமாகும்.
அப்புறம் லோடு ஆகாத தண்ணி அதிகமாகும்.
ஆ ஓகேவா? ஆ, தண்ணி அதிகமாக வரும். ஆ சரி சரி, ஓகேங்களா?
சரி, ஓகேங்க. சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
ஆ போய்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயத்துக்கு எதுனா தேவைன்னா கிணத்துக்கு, போருக்கு, இல்லை வீட்டுக்கு எதாக இருந்தாலும் SOLAR போட்டு தரேன். நம்ம வந்து தமிழ் தருமபுரி, ஓகேங்களா? தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வேலை செஞ்சு தரேன், SOLAR வேலை செஞ்சு தரேன். வீட்டுக்கு சோலார்னாலும் சரி, கரண்ட்னாலும் சரி, ஃபியூச்சர் கண்டிப்பாக SOLAR தான். அடுத்த வீடியோ செஞ்சுக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமதி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இவரே ஒரு வருஷம் வந்து வீடியோ பார்த்துனுக்கிற அப்படி, அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி கொஞ்சமாக காசு ரெடி பண்ணி போட்டுட்டா அப்படி. ஓகேங்களா? நிறைய கஷ்டப்பட்டு பட்டு தான் போடுறாங்க. ஃபியூச்சரில் கண்டிப்பாக SOLAR வந்து எல்லார் வீட்லேயும் இருக்குது. ஒரு ஒரு பேனல் இருந்து தான் ஆகணும். இன்னும் விலையாறப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேனல் வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த சந்திக்கிறேன். நான் உங்களுக்கு ஜெயமதேஷ். பாய்.